Hi everyone, welcome to ATk All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் vijayakanth அவர்களை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் முதல் பார்வையிலேயே கவர்ந்து இழுத்து விடுவதில் வித்தகர் தான் captain vijayakanth. கருப்பு நிறம், சிரித்த முகம், கம்பீர நடை, கணீர் குரல், இந்த அடையாளங்களை சொல்லி யார் இந்த நடிகர் என்றால் அனைவரும் சொல்லும் பெயர் vijayakanth என்பதுதான். இவர் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் பிறந்திருக்கிறார். அழகர் சாமி என்ற ரைஸ் மில் முதலாளியின் மகனான இவர் படிப்பில் ஆர்வம் காட்டாமல் தொடக்கம் முதலே திரையரங்குக்கு சென்று எம்ஜிஆர் படங்களை பார்ப்பதையே வழக்கமாக கொண்டவர். அந்த சினிமா ஆர்வம் அவரை சென்னைக்கு அழைத்து வந்தது. சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று கனவோடு வந்தவரை அவரது நிறத்தை காட்டி பல தயாரிப்பாளர்கள் கேலி செய்து ரிஜெக்ட் செய்துள்ளனர். ஆனால் அவருடைய முயற்சியை கைவிடாது vijayakanth 1979ஆம் ஆண்டு எம்.ஏ. காஜாவின் இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை திரைப்படம் மூலம் தனது சினிமா பயணத்தை தொடங்கினார். இனி vijayakanth அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். விஜயராஜ் பெயர் என்று பிடிக்காததால் இனிக்கும் இளமை பட இயக்குனர் vijayakanth என இவருக்கு பெயர் வைத்தாராம். vijayakanth சினிமாவுக்குள் நுழைந்த போது ரஜினிகாந்த் உச்ச நடிகராக இருந்தாராம். அதனால் அவரது பெயரில் இருந்த காந்தை எடுத்து சேர்த்தாராம். சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடி முழக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன், சிவப்பு மல்லி என அடுத்தடுத்து வெற்றி படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக உயர்ந்தார். வைதேகி காத்திருந்தாள், உழவன் மகன், கேப்டன் பிரபாகரன், வானத்தை போல, தவசி, ரமணா, எங்கள் அண்ணா என இதுவரை 150 திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். ஒரு ஹீரோவாக vijayakanth 1984ஆம் ஆண்டு மட்டும் 18 திரைப்படங்களில் நடித்து சாதனை படைத்தார். இந்த சாதனையை வேறெந்த நடிகரும் செய்ததில்லை என்றும் கூறப்படுகிறது. இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் மற்றும் ராமநாராயணன் ஆகிய இருவரும் தான் விஜயகாந்தை வைத்து அதிக எண்ணிக்கையிலான திரைப்படங்களை இயக்கியுள்ளார்களாம். இதில் பெரும்பாலான படங்கள் சூப்பர் ஹிட். vijayakanth அவர்கள் தன்னை நடிக்க அழைத்தால் சம்பளம் குறித்து கவலைப்படவே மாட்டாராம். தமிழ் சினிமாவில் உள்ள அனைத்து வகை படங்களிலும் நடித்துவிட்ட இவர் பல படங்களுக்கு சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்திருக்கிறார். சில படங்கள் திரையரங்குகளில் ஓடி வெற்றி பெற்ற பிறகு சம்பளத்தை பெற்றுள்ளாராம். அது மட்டுமின்றி vijayakanth தனது நெருங்கிய நண்பர்கள் இயக்கிய சில படங்களில் கௌரவ தோற்றத்தில் தோன்றியுள்ளார். ஆனால் அந்த படங்களுக்காக அவர் சம்பளமே வாங்கியதில்லையாம். சினிமாவிலேயே வளர்ந்து சினிமாவிலேயே படித்து சினிமாவிற்காகவே வாழ்ந்த நடிகர் vijayakanth படங்களில் நடிப்பதற்காக 3 ஷிஃப்ட்டுகளில் வேலை பார்ப்பாராம். ஒரே நேரத்தில் பல படங்களில் கமிட் ஆனதால் 24 மணி நேரமும் இவருக்கு வேலைகள் இருந்து கொண்டே இருக்குமாம். அது மட்டுமின்றி இவரால் ஒரு நாள் ஷூட்டிங் கூட தடைப்பட்டதில்லை என சினிமா வட்டாரங்களில் பேசப்படுகிறது. மன்சூர் அலிகான், சரத்குமார், அருண் பாண்டியன் உள்பட பல நடிகர்கள் அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டனர். vijayakanth நடித்த பல படங்கள் சூப்பர் ஹிட் அடித்துள்ளன. இவர் தனது 100வது படமாக கேப்டன் பிரபாகரன் என்ற படத்தில் நடித்திருந்தார்.
இப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. இப்படத்தின் வெற்றியை அவரது ரசிகர் பட்டாளத்தை பறைசாட்டும் வகையில் இருந்தது. அது மட்டுமின்றி இதுவரை தமிழ் சினிமாவிலேயே அதிக போலீஸ் அதிகாரி வேடங்களில் நடித்த ஒரே நடிகர் இவர் என்றும் கூறப்படுகிறது. captain vijayakanth அவருடைய 71வது வயதில் உடல்நலக் குறைவு காரணமாக இயற்கை எய்தியுள்ளார். இவருடைய இழப்பு சினிமா துறைக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. Thank you.